திராவிடர் ஆட்சியான நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியும் திராவிட சமுதாயத்தினுடைய மீட்சியுமான இந்த ஆட்சி அருமை தலைவர், ஒப்பற்ற முதல்வராக, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய முதல்வராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மூன்றாவது ஆண்டு ஆட்சி நடைபெறுகின்ற இந்த நேரத்தில் அவருக்கு 71வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை தமிழ்நாட்டிலே இருக்கிற தமிழர்கள், திராவிடர்கள் மட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் இவர்கள் மட்டும் கொண்டாடவில்லை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக விரும்பிகளும் மதச்சார்பற்ற தன்மை என்ற செக்குலரிசத்தில் ஆழ்ந்த பற்றும் உள்ளவர்கள் அத்துணை பேருமே இந்த ஆட்சியினுடைய தலைமையை வரவேற்று பாராட்டுகிறார்கள். காரணம், ஒரே தத்துவம், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், அதுபோலவே மதச்சார்பின்மைக்கு பாதுகாப்பளிக்க வேண்டும், சமூக நீதிக்கு தலையாய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த சமூக நீதி என்பது அனைவருக்கும் அனைத்தும், எல்லாருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும். வெறுப்பு அரசியலுக்கு விடை கொடுத்து ஜனநாயகத்தில் வெற்றி பெறுகின்றவர்களையெல்லாம் விலைக்கு வாங்கக்கூடிய அசிங்கமான ஒரு அருவருப்பான ஒரு அரசியலுக்கு பாஜகவினுடைய அணுகுமுறைக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தை முன்னாலே வைத்து, யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை தத்துவத்தை அமைந்து இருக்கிற சில வேறுபாடுகளை களைந்துவிட்டு ஒரே இலக்கு, ஆட்சி மாற்றம் ஒன்றியத்திலே மத்தியிலே என்ற இலக்கோடு எல்லோரையும் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கக்கூடிய அவர் வருகின்ற தேர்தலிலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய வெற்றியை பரிசாக எனக்கு தாருங்கள் என்று முதலமைச்சர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அந்த வேண்டுகோள் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக தருவதற்கு ஏற்கனவே ஆயத்தமாகிவிட்டார்கள் என்பதோடு மகிழ்ச்சியான இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெரிய மாநிலங்கள், வடபுலங்கள், கிழக்கு மேற்கு எல்லா பகுதிகளிலுமே அவர்கள் ஆயத்தமாகி இருக்கிறார்கள். அதற்கு என்ன அடையாளம் என்பது வெறும் ஆசை அல்ல, விருப்பம் அல்ல, அல்லது ஆரூடம் அல்ல. மாறாக எவ்வளவுக்கெவ்வளவு பிரதமர் மோடி இங்கே வந்து தன்னுடைய கோபத்தை காட்டியிருக்கிறாரோ, எவ்வளவு தன்னுடைய பண்பாலிலே இருந்து நிலைப்பாட்டிலே இருந்து அவர் கீழிறக்கத்துக்கு சென்றிருக்கிறாரோ, அந்த கீழ் இறக்கம் அவருடைய புஜபலம், பணபலம் மற்றும் பத்திரிகை பலம் எல்லா பலத்தையும் தாண்டி தோல்வி அடையும், நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி அடையும் என்ற நிலை இன்றைக்கு தெளிவாக வந்திருக்கிற காரணத்தாலே தான் உற்சாகத்தோடு முதல்வர் இருக்கிறார். முதல்வரோடு இருக்கக்கூடிய கூட்டணி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. புதியவர்கள் இங்கு கதவு தட்டுகிறார்கள். பல பேர் கதவையே கழட்டி வைத்திருக்கிறார்கள், ஆனால் சேருவதற்கு ஆள் இல்லை என்ற சூழ்நிலை இருக்கிறது. எனவே தான் ஒரு நல்ல திருப்பத்தை காண இருக்கிறது. எல்லாவற்றையும் விட கலைஞருக்கு நூற்றாண்டு விழா, வைக்கம் நூற்றாண்டு விழாவெல்லாம் இப்போது நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் வருகிற ஜூன் 3ஆம் தேதி கலைஞருக்கு 101வது ஆண்டு அங்கே கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக புதிய ஆட்சியின் சார்பாக அவருடைய விழா டெல்லியிலே கொண்டாடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லுகிறோம். காரணம், நாங்கள் அன்றாடம் மக்களை சந்திக்கக்கூடியவர்கள், எல்லா துறையிலே இருக்கிற மக்களோடும் வடபுலம் உள்பட இருக்கக்கூடிய தலைவர்களோடு தொடர்பு கொண்டவர்கள். அதை வைத்துத்தான் காரணகாரிய வழக்கத்தோடு சொல்லுகிறோமே தவிர வேறொன்றுமில்லை. நிச்சயம் நாள் ஆக ஆக மோடி சூடாவார். மோடி இன்னும் வேகமாக இன்னும் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் நமக்கு லாபம். காரணம், ஒவ்வொரு முறையும் அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து எப்படி அதற்கு முன்னால் அண்ணாமலை பேசினால் நிறைய ஓட்டு எதிர்கட்சிக்கு கிடைக்குமோ அதுபோல் இன்றைக்கு மோடி பேச ஆரம்பித்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் வந்து போகும்போது ஏற்கனவே அவருக்கு இருந்த ஆதரவை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து வருகிறார். எனவே அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு மோடி வர வேண்டும் என்பதை உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.